குழந்தைகள் ரூபத்தில் முருகர் அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயோ இல்லை அவங்க கிட்டேயோ வர இருக்கிறதால குழந்தைகள் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
வேலை வந்து குட்டியான சைஸில் வேலை வந்து அவங்களோட பேக்கெட் வேலட் எங்கேயாவது வச்சுக்கணும். ஸோ எங்கே போனாலும் வேல் வந்து அவங்க கூடவே இருக்கணும். அந்த வேலானது அவங்கள கரெக்டாக வழி நடத்தும், வரக்கூடிய ஆபத்துல இருந்தும் தடுத்து காக்கும் அப்படின்றது அவங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்குது. தான தர்மங்கள், சேரிட்டி ஒர்க்ஸ் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். யாருக்காவது வந்து ஏதாவது சின்ன வகையிலான உதவிகளாவது செய்யலாம். இதை அவங்க செய்யும் போது அவங்களுக்கு தேவையான நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த வாரம் அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண் அவங்களோட பிளெஸிங்ஸ் இவங்க வாங்கணும் அப்படின்றதான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. கெடுதல் நடக்குதுன்னா இவங்க அந்த இடத்துல நின்று போராடணும் அப்படின்றதான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இதை அவங்க செஞ்சுட்டாங்கன்னா முருகர் எப்போதுமே அவங்க பின்னாடி நிற்பாரு அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. குன்னக்குடி சண்முகநாதரை வழிபடும் போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ஒரு ரோல் மாடலான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்கு சொந்தமாகணும், அது வேணும்னா அந்த சொந்தம் கிடைக்கணும் அப்படின்னா சிறுவாபுரி முருகர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது இல்லை வேற ஏதாவது வழிபாடுகள் பூஜைகள் செய்யறது இந்த வாரம் கண்டிப்பா அது நிறைவேறும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு tarot card reader Sara ma'am இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் பண்ணக்கூடாது நிறைய விஷயங்களை சொல்ல போறீங்க. முதலாவதாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம்,
ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மேஷம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சந்தோஷமான விஷயங்களை புதுப்பிச்சுக்கணும். புதுசாக ஏதாவது செய்கிறது மூலிமா ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னா தாராளமாக வந்து செய்யலாம். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும், அதை சார்ந்த காரியங்களை வந்து செய்யணும் அப்படின்றது அப்படின்ற மாதிரி இருக்குது.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்யக்கூடாதுன்னா எல்லார்கிட்ட இருந்தும் விலகி இருக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து சம்டைம்ஸ் நெருக்கமானவங்க கிட்ட இருந்து கூட விலகி இருக்கிற மாதிரி அந்த ஆக்ஷன்ஸ் வந்து மேற்கொள்வாங்க. ஸோ அதை தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour orange and white colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மேஷம் இவங்களுக்கான angel number six forty four. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஸோ ஒரு ஒரு ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தால் கூட அதுலேயும் பேலன்ஸ்டாக இருப்பாங்க. இதையும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அது கொண்டு போகாத அளவுக்கு இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அண்ட் சில விஷயங்களை க்ரியேட் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒரு தனி அந்த தைரியமும் அவங்களுக்கு வந்து உண்டாகும்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
மேஷம் இவங்களுக்கான murugan message. முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க இந்த வாரம் எங்கே போனாலும் ஒரு சின்ன வேலை வந்து எடுத்துகிட்டு போகணும். நம்ம குட்டியாக கூட வேல் வந்து நம்மளோட வேலட்லேயோ இல்லை மொபைல் வால்பேப்பர்லேயோ எப்படியோ அந்த வேல் தொடர்ந்து பார்க்கணும். இல்லை பெஸ்ட்டாக வேலை வந்து குட்டியான சைஸில் வேலை வந்து அவங்களோட பேக்கெட் வேலட் எங்கேயாவது வச்சுக்கணும். ஸோ எங்கே போனாலும் வேல் வந்து அவங்க கூடவே இருக்கணும். அந்த வேலானது அவங்கள கரெக்டாக வழி நடத்தும், வரக்கூடிய ஆபத்துல இருந்தும் தடுத்து காக்கும் அப்படின்றது அவங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்குது.
உங்க கூட வந்து எப்பயுமே வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே அது பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறதா மேஷராசி அன்பர்களுக்கான இந்த வாரம் முருகர் மெசேஜ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மேஷராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணணும்,
ரிஷபம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது தான தர்மங்கள், சேரிட்டி ஒர்க்ஸ் இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். யாருக்காவது வந்து ஏதாவது சின்ன வகையிலான உதவிகளாவது செய்யலாம். இதை அவங்க செய்யும் போது அவங்களுக்கு தேவையான நன்மைகள் எல்லாமே கிடைக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, தன்னுடைய சுய விருப்பத்துக்காக மற்றவங்கள காயப்படுத்துறது, அதை ப்ரையாரிட்டியாக எடுக்கிறது, என்னுடைய செல்ஃப் தான் முக்கியம் அப்படின்னு சுயநலமாக இருக்கிறது, இதை கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour white and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
ரிஷபம் இவங்களுக்கான angel number eighty eight nine three eight. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய உள்ளுணர்வு சொல்கிறத வந்து லிசன் பண்ண முடியும். ஸோ அதை காட்டக்கூடிய வழி வழிகாட்டுதலை பின்பற்ற முடியும். அண்ட் தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் முழு முனைப்போடு அவங்க அந்த ஃப்ளோவில் போக முடியும் கரெக்டாக.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
ரிஷபம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மானசீக ஒரு ஆன்மீக ரீதியான குரு குரு இருக்கிறாங்கன்னா அவங்கள வந்து இந்த வாரம் கண்டிப்பாக வழிபடணும், மரியாதை வந்து செலுத்தணும். அப்படி எதுவும் குரு இல்லைன்னா இந்த வாரம் இவங்களுக்கான குரு யார் அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். எனக்கு மனிதர்கள் மேலே அப்படி ஒரு நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட சுவாமிமலை முருகரை தன்னுடைய குருவாக எடுத்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கும் போது இந்த வாரத்திலிருந்து அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும். ஸோ இது இந்த வாரம் அவங்க கடைபிடிக்கணும், நிச்சயமாக செய்யணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்கு.
சுவாமிமலை முருகரை இந்த வாரம் நீங்க வந்து உங்களோட குருவா ஏத்துட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கான முருகர் மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ரிஷபராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
மிதுனராசி அன்பர்கள் இந்த வாரம் என்ன பண்ணலாம் மேம்?
மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது புதிய அனுபவங்களை கற்றுக்கக்கூடிய வகையில் ஏதாவது செயல்களை வந்து திட்டமிடலாம், இல்லை செயல்களில் இறங்கலாம் அப்படின்னு இருக்குது. ரிஸ்க் எடுக்கணும்னாலும் தாராளமாக இந்த வாரம் எடுக்கலாம். ஸோ அதில் ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா பணம் ரீதியாக பொருள் ரீதியாக வந்து எதையும் தேடி ஓட வேண்டாம், அலைய வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour violet and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மிதுனம் இவங்களுக்கான angel number fifty five nine. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணுறதுனால அவங்க ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அவங்க ரொம்ப வந்து மதிப்பு கொடுக்க முடியும். அவங்களால மதிப்பு கொடுக்குற அளவுக்கு அவங்களோட எனர்ஜி இருக்கும். அண்ட் எந்தெந்த காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, புதிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதற்கான ஆக்ஷன்ஸை எடுக்க முடியும். தைரியம் கிடைக்கும் அவங்களுக்கு.
மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
மிதுனம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண் அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் இந்த வாரம் அவங்க நிச்சயமாக பெறணும். ஸோ அது மாதிரியான நடவடிக்கைகளை அவங்க மேற்கொள்ளணும். இதை செஞ்சாங்கன்னா முருகருடைய ஆயிரம் கோவில்களை தரிசித்த பலன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வாரம் அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இவங்க வாங்கணும் அப்படின்றதான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஆயிரம் கோயில்களுக்கு போன ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அம்மா இல்லை அம்மா ஸ்தானத்துல இருக்கவங்க அந்த அந்த பெரியவங்க கிட்ட நீங்க வந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில அவ்வளோ சீரும் சிறப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்க மிதுன ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணணும்?
கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கடகம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வாரம் வந்து அவங்களுக்கு ஒரு அவேக்னிங் பாயிண்ட் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு விஷயங்கள்லேருந்து விழித்தெழுற மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். ஸோ அப்படி நடக்கும்போது அதை வந்து அவங்க அது அதனுடைய சில செயல்பாடுகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. புதுசாக ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்குது அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணி அது ஃப்ளோவில் போகணும்.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா யாரையும் இந்த வாரம் ஜட்ஜ் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்டல் மைண்ட் செட்டை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. எதாக இருந்தாலும் எடை போட்டு பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்குன்னா அதையும் தவிர்த்துறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour golden and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கடகம் இவங்களுக்கான angel number four zero four eight five eight five. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி உணர்வோடு இருப்பாங்க. அந்த நன்றி உணர்வு அந் அது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு மைண்ட் ரீதியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கும்?
கடகம் இவங்களுக்கான murugan message.
முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த வாரத்தில் வந்து இவங்க செய்கிற நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ஆப்போசிஷன்ஸ் வருது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இவங்க சைடு நியாயம் இருக்குன்ற போது அதை எதிர்த்து துணிஞ்சு போராடணும். அதில் எப்போவுமே வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது. ஸோ எதுக்கும் பயப்படக்கூடாது. மேற்கொண்டு முருகரே அவங்களோட இருந்து அதனுடைய சக்ஸஸை வந்து அவங்களுக்கு கொடுப்பாரு. அதனால இந்த வாரம் எந்த, அதாவது ஒரு நல்லதுக்கு ஏதாவது கெடுதல் நடக்குதுன்னா இவங்க அந்த இடத்துல நின்று போராடணும் அப்படின்றத முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
உங்களோட பக்கத்துல நியாயம் இருந்தா கண்டிப்பா முருகரே உங்களுக்கு துணையா நிப்பாரு அப்படிங்கறதா இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு வந்திருக்கக்கூடிய முருகர் மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கடகராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. சிம்மராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
சிம்மம் இவங்களுக்கான கார்ட்ஸ். சிம்மராசி இந்த வாரம் என்ன செய்யலான்னா, போட்டி போட்டாவது அவங்களுடைய காரியங்களை சாதிக்க பார்க்கணும். ஸோ அதனால ஆக்ஷன்ஸில் வந்து இறங்கணும் அப்படின்னு இருக்கு.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, பணம் ரீதியான பொருள் ரீதியான விஷயங்கள்ல இவங்க எதுவும் தலைமை தாங்கிறதோ இல்லை இவங்க யாருக்காவது ஐடியா சஜஷன் கொடுக்கறது வழிகாட்டுறதோ அதெல்லாம் தவிர்த்துறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour deep sea blue and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
சிம்மம் இவங்களுக்கான angel number double six one seven. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் உருவாகும். அவங்களே அவங்க ஃபஸ்ட்டு நம்புவாங்க. அண்ட் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. நமக்கு நாமே இருக்கோம், அதாவது தன் கையே தனக்கு உதவி, நம்மக்கிட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அப்போது எப் எப்பேற்பட்ட சூழலும் நம்ம வந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு அந்த குணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
சிம்மம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த வாரம் வந்து அவங்களுடைய வீட்டில் இருக்க குழந்தைகள் இல்லை வெளியே இருக்க குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட முருகர்கிட்டயே டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். குழந்தைகள் ரூபத்தில் முருகர் அவங்களுடைய வீட்டுக்குள்ளேயோ இல்லை அவங்கக்கிட்டேயோ வர இருக்கிறதால குழந்தைகள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
இந்த வாரம் முருகர் வந்து உங்களுக்கு காட்சி தர போறாரு, அதுவும் குழந்தை ரூபத்துல. அதனால உங்களை சுத்தி இருக்க குழந்தை இல்ல உங்க வீட்டுல இருக்க குழந்தைகளை ரொம்பவே அழகா கேரிங்கா பாத்துக்கோங்க அப்படிங்கறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சிம்மராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணணும் மேம்?
கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னிராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்யூச்சருக்கான பிளானிங்ஸ் வந்து மேற்கொள்ளணும். ஃப்யூச்சரில் அவங்களோட லைஃப் எப்படி இருக்கணும் அண்ட் அந் அவங்க அந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத விஷயங்களை மேற்கொள்ளணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
ஸோ இந்த வாரம் வந்து புதிய வகையிலான நிபந்தனைகள் அந்த மாதிரி கான்ட்ராக்ட் எதுவும் வந்து அசைன் பண்ண வேண்டாம் இந்த வாரம் அப்படின்னு இருக்குது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour ocean green and sky blue.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கன்னிராசி இவங்களுக்கான angel number seventeen seventeen twenty twenty. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதி அவங்க யூஸ் பண்ணும் போது பழைய கடந்த கால கசப்பான நினைவுகள், கசப்பான அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் இதுலேருந்தெல்லாம் வெளியே வருவாங்க. அண்ட் மேற்கொண்டு ஃப்யூச்சருக்கான ஒரு மிகப்பெரிய பலம் அவங்களுக்கு கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
கன்னிராசி இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கண்டிப்பாக இந்த வாரம் அவங்க வந்து அவங்க அம்மா அப்பாவை எந்த சூழலையும் கைவிடக்கூடாது. அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்பா அம்மா தான் மெயின் ப்ரையாரிட்டியாக எடுக்கணும். அதற்கான ஏதாவது ஒரு சூழல் வந்தாலும் அப்பா அம்மா பின்னாடி தான் நிற்கணும். ஸோ இதை அவங்க செஞ்சிட்டாங்கன்னா முருகர் எப்போதுமே அவங்க பின்னாடி நிற்பார் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
உங்களோட வாழ்க்கையில எப்பயுமே உங்களோட பெற்றோர் பக்கம் நீங்க நிக்கணும் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கன்னிராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. துலாம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணணும் மேம்?
துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற போது அவங்க செய்யக்கூடிய எல்லா விதமான வேலைகள் செயல்கள்லையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப போல்டாக வந்து இறங்கணும். அவங்களுடைய வேல்யூ இதனால் அவங்க மற்றவங்களுக்கு தெரிய வரும். அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளணும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா ரொம்ப எல்லார்கிட்டையும் அன்பு அன்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கி போகிறது, ரொம்ப வந்து கைண்டாக போகிறது, இது கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour sandal and green colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
துலாம் இவங்களுக்கான angel number double two double four infinite. So இந்த ஏஞ்சல் நம்பரையும் இன்ஃபினிட் சிம்பிளையும் மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க இந்த வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது எதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததோ நல்லது கெட்டது எல்லாமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க அண்ட் சரண்டர் பண்ணுவாங்க டிவைன் கிட்ட. ஸோ let go பண்ணுறதுக்கான ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நியூ பிகினிங், ஃப்ரெஷ் ஸ்டார்ட் இவங்களுக்கு வந்து உருவாக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
துலாம் ராசி உங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த வாரம் எதுவாக இருந்தாலும் ஒரு அளவோடு இருக்கணும். அது ஒரு சாப்பாடாவே கூட இருந்தாலும் அளவோடு இருக்கணும். நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாப்பிடக்கூடாது எதுவுமே. எக்ஸாம்பிள் அப்படியே எல்லா விஷயத்துலையும் அளவோடு இருந்துட்டாங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த வாரமோ இல்லை ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். ஸோ அளவோடு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாஸ்டில் அப்படி அளவுக்கு மீறி செஞ்ச ஏதோ ஒரு செயல்னால பயமாக இருக்குது, இப்போ பிரச்சனை வரும்னு நினச்சானா அந்த பயத்தை விட்டுறணும் அப்படின்றதும் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது அளவோட தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க துலாம் ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
விருச்சக ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிக ராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சும்மா எப்போ பார்த்தாலும் நாலு பேரோட சுற்றிக்கிட்டு ரெண்டு பேரோட சுற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு இப்படியே இல்லாமல் இந்த வாரம் அவங்களுக்கான ஒரு வாரமாக அமைச்சுக்கணும். கொஞ்சம் தனிமையை வந்து செட் பண்ணிக்கணும். ஐசோலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா உண்மையாக அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட லைஃப் பர்பஸ் என்ன, சரியான பாதையை நோக்கி போகிறாங்களா, எல்லா விஷயமும் அவங்களுக்கு கிளியர் ஆகும்.
என்ன பண்ண வேண்டாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாராவது இவங்களை ஏமாத்திருந்தா, துரோகம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறது, இல்லை அவங்கள பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தாட் ப்ராசஸ்லாம் கொண்டு வரக்கூடாது மைண்டில்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour light green and red colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
விருச்சிகம் இவங்களுக்கான angel number double one double five seven. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லையோ எழுதியோ அவங்க வந்து யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும் போது அவங்களுடைய சோல் பர்பஸ், லைஃப் பாத் கண்டிப்பாக என்னன்னு தெரிய வரும். ஸோ அதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து பார்த்தோம் தனியாக இருக்கணும்னு. அந்த தனியாக இருக்கிறதுக்கான ஒரு அர்த்தம் அவங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அந்த சோல் பர்பஸ் என்னன்றது தெரிய வந்துடும். அண்ட் அவங்களுடைய ரிஃப்ளெக்ஷன் அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன நல்லது கெட்ட செஞ்சிட்ருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது அவங்களால ரிஃப்ளெக்ட் பண்ணிக்க முடியும்.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்கும் மேம்?
விருச்சிகம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு வந்து உயர்வான எண்ணங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, அண்ட் உயர்வான லட்சியங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த லட்சியம் நிறைவேறணும், உயர்வான எண்ணங்கள் வந்து அதற்கேற்ற ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா இவங்க எப்போவுமே சுயம்புவாக இருக்கணும். மற்றவங்களோட சப்போர்ட்டில் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு தைரியமும் தெம்பும் கிடைக்கிறதுக்கு இவங்க இருபத்தி ஏழு நட்சத்திர முருகர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சுயம்பு முருகரை வழிபடணும், தரிசனம் பண்ணணும். இதை செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த நம்பிக்கை, அந்த தைரியம் கிடைக்கும் அப்படின்றது முருகர் மெசேஜாக இருக்கு.
இருபத்தி ஏழு நட்சத்திர முருகரை இந்த வாரம் நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுடைய இலக்கு எல்லாத்தையுமே ஈஸியா அடையலாம் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க விருச்சக ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. தனுசு ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாம் மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு இந்த வாரம் வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகள், ஆப்போசிஷன்ஸாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடணும். தனியாக இருந்தால் கூட அதை வந்து ஜெயிக்கணும், அதை முறியடிக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்போடு இருக்கணும்.
என்ன பண்ண வேணாம் மேம்?
என்ன செய்ய வேண்டாம்னா, யாருக்காகவும் இவங்களுடைய நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டாம், ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி போக வேண்டாம். அண்ட் வந்து செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு பாஸ் கொடுக்கக்கூடாது, அதை அப்படியே ஃப்ளோவாக கொண்டு போகணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour pink and sandal colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ் மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான angel number three seven three seven one three one three.
ஸோ அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது இவங்க எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும், இருக்கக்கூடிய இடத்துல கம்ஃபர்ட்டாக இருக்கணும், கம்ஃபர்ட் ஜோனோடு இருந்துட்டு போயிடணும், கம்ஃபர்ட்டாக இருந்தால் நான் எது வேணால் செய்வேன் அப்படின்றது. இது வரைக்கும் அது கிடைக்காம பிரச்சனைக்குள்ளே மாட்டிருக்கலாம். இந்த நம்பர்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்க தேடக்கூடிய அந்த சேஃப்டி கம்ஃபர்ட் ஜோன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இவங்களுக்கு வரக்கூடிய மெசேஜாக இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
தனுசு ராசி உங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு இன்ஸ்பயரான ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு வாழ்க்கையை வாழணும், அதான் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வித் கம்ஃபர்ட் ஜோனோட கிடை கிடைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் அமையறதுக்கு குன்னக்குடி முருகரை இவங்க வழிபடணும். குன்னக்குடி சண்முகநாதரை வழிபடும் போது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ஒரு ரோல் மாடல் ஆன ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
குன்னக்குடி முருகரை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை எப்படி அமையணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதே வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்க தனுசு ராசி நேயரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. மகர ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாமா?
மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மகரம் இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களுடைய செய்யக்கூடிய வேலை தொழிலில் ரொம்ப வந்து தீவிரமாக வந்து வேலை பார்க்கணும். அண்ட் ஏன்னா இந்த வாரம் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையான அந்த அவுட்கம், அது ப்ராஃபிட்டாவோ இல்லை வந்து இன்க்ரிமெண்ட்டாவோ நிச்சயமாக வந்து கிடைக்கும்.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேணும்னா இந்த வாரம் ஏதாவது புதிய பொருட்கள் வாங்குறது, முதலீடு செய்கிறது, இதெல்லாம் தவிர்த்துறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர்ஸ் மேம்?
இவங்களுக்கான lucky colour blue and green.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மகரம் இவங்களுக்கான angel number nine two nine one eight one eight. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். இதனால் நிறையா டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ் இல்லை வந்து ஓல்டு பேட்டர்ன்ஸ் அதுலேருந்துலாம் வாக் அவே வந்து பண்ணுவாங்க, அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுவாங்க. சக்ஸஸ்க்கான ஒரு ட்ரிக் என்ன, எதை செஞ்சால் சக்ஸஸ் பண்ணலாம், எதில் சக்ஸஸ் இருக்குது அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிய வரும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
மகரம் இவங்களுக்கான murugan message. ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு சொந்தமான ஒரு இடம், சொந்தமான வீடு, இல்லை வந்து விருப்பப்படுற நபர் சொந்தமாகணும், ஏதோ ஒரு சொந்தம், ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்கு சொந்தமாகணும். அது வேணும்னா அந்த சொந்தம் கிடைக்கணும் அப்படின்னா சிறுவாபுரி முருகர்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது, இல்லை வேற ஏதாவது வழிபாடுகள் பூஜைகள் செய்கிறது இந்த வாரம் கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கும்.
ரொம்ப நாளா நீங்க ஒரு பொருளுக்கோ இல்லை ஒரு இடத்துக்கோ இல்லை ஒரு மனிதருக்கோ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த பொருள் எனக்கு சொந்தமாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரம் நீங்க சிறுவாபுரி முருகரை வந்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுடையதாகும் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மகர ராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.
கும்பராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன பண்ணலாமா?
கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். கும்பராசி இந்த வாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற போது தன்னம்பிக்கை வளர்த்துக்கணும், தைரியமாக இருக்கணும். அண்ட் எதை செஞ்சாலும் தைரியத்தோடு செய்யணும், தனியாக நின்று கூட போராடணும், அந்த ஒரு தைரியத்தோடு இருக்கணும்.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன செய்ய வேண்டாம்னா, இந்த வாரம் புதிய இடங்களுக்கு போகிறது, புதிய விஷயங்களை வந்து எடுக்கிறது, இதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour violet and golden colour.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
கும்பம் இவங்களுக்கான angel number double five double five twenty two. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணும்போது அவங்களுடைய அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அண்ட் அது கிடைக்கும் போது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கும், ஏற்கனவே கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும், அண்ட் ஃபோக்கஸ்டாக ஒரு காரியத்தை வந்து செயல்படுத்துறதுக்கும் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னது மேம்?
கும்பம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்பம் துன்பம் யாராவது இருக்கிறாங்க இல்லை, அண்ட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதுவாக இருந்தாலுமே சமநிலையாக அவங்க வந்து இருக்கணும். அவங்க மனசு அப்போ சமநிலையாக இருந்ததுன்னா அவங்க அவங்களோட ஆக்ஷன்ஸும் சமநிலையாக இருக்கும். இந்த சமநிலை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முருகருடைய காவடியை மனசில் வந்து எப்போவுமே நினைவு கொள்ளணும். எப்போல்லாம் பேலன்ஸ் மி மிஸ் ஆகுதோ அப்போல்லாம் முருகர் காவடியை மனசில் நினச்சிக்கிட்டா அந்த பேலன்ஸ் கிடைக்கும். முடிஞ்சால் வாழ்க்கையில் முருகருக்கு காவடி எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சாலும் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், அவங்களுக்கான வெற்றி கிடைக்கும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
வாழ்க்கையில எப்பயுமே சமநிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எப்ப சமநிலை கிடைக்கலையோ அப்ப மனதுக்குள்ளேயே வந்து அந்த காவடி அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா அந்த சமநிலை கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த வாரம் முருகருடைய மெசேஜா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கும்பராசி அன்பரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. கடைசி ராசியான மீனம். மீனம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த வாரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாமா?
மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மீனம் இந்த வாரம் என்ன செய்யணும் அப்படின்னா மனசு சொல்கிறத கேட்கணும், மனசு சொல்கிறத மட்டும் கேட்டு முடிவுகள் எடுக்கணும். இவங்களுடைய சீக்ரெட்ஸ் வந்து சீக்ரெட்ஸாக மெயின்டைன் பண்ணணும்.
என்ன பண்ண வேண்டாமா?
என்ன பண்ண வேண்டாம்னா லவ் சார்ந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது, அது ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும்.
இவங்களுக்கான லக்கி கலர் மேம்?
இவங்களுக்கான lucky colour red and green.
இவங்களுக்கான ஏஞ்சல் நம்பர்ஸ்?
மீனம் இவங்களுக்கான angel number two twenty three. So இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர் இந்த வாரம் ஃபுல்லாக மொபைல் வால்பேப்பர்லேயோ எழுதியோ அவங்க யூஸ் பண்ணும் போது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சுமூகமாகறத பார்க்கலாம். அண்ட் அவங்களுக்கும் அவங்க பார்ட்னருக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் இணக்கம் வந்து அதிகமாகிறத அவங்களால பார்க்க முடியும். அண்ட் மற்ற விஷயங்களில் ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் செட் வந்து உருவாகும், வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில்.
மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முருகர் சொல்ற மெசேஜ் என்னது மேம்?
மீனம் இவங்களுக்கான murugan message. முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுக்கு தேவையான அந்த நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு நெய்பர்ஸாக இருக்கட்டும், ஒரு கம்யூனிட்டி சரௌண்டிங்ஸாக இருக்கட்டும், நல்ல ஒரு குடும்பமாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து கண்டிப்பாக அமையும். அந்த பாக்கியம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ முருகரை மட்டும் இவங்க எப்போவுமே தொடர்ந்து வழிபடணும். இது வழிபட வழிபட தான் அவங்களுக்கு அந்த பாக்கியம் சீக்கிரமாக கைகூடும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
தொழிலையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஆனா நீங்க முருகரை மட்டும் என்னைக்குமே கைவிட்டக்கூடாது. அவர் எப்பயுமே வந்து தினம்தோறும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இந்த வாரம் முருகருடைய மெசேஜ் மீனராசி நேயர்களுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மீனம் ராசி நேயரா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓ முருகா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. வரக்கூடிய இந்த வாரத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நிறைய தகவல்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் பாசிட்டிவாக இருங்க. இந்த வாரத்தை பாசிட்டிவாக கொண்டு போங்க.